தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்ட மகர ராசி நேயர்களே, வணக்கம். உங்கள் ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி வந்து காலபுருஷ தத்துவப்படி 10வது ராசி. 10வது ராசி என்னன்னா கர்ம ராசி. கர்மத்தை அனுபவிக்க பிறந்ததுக்கான மிக முக்கியமான ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அந்த உழைப்புனால ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா கர்மா, அது கர்மாவின் ராசி. அதே சமயம் கும்பராசி மகர ராசிக்கு ரெண்டாவது ராசி. ஆக நம்ம கர்மா, நம்ம உழைப்பு பூராமே குடும்பத்துக்கு தான் பயன்படும் ஒழிய உங்களுக்கு பயன்படாது, தனக்கு பயன்படாது. இதுதான் மகர ராசியின் விதி. தற்பொழுது மகர ராசிக்கு ஐந்தாவது ராசியான ரிஷப ராசியில் குரு வந்திருக்கிறார். ஐந்தாவது ராசி என்பது உங்களுக்கு இப்பொழுது ஒரு குளுக்கோஸ் மாதிரி, போன்விட்டா மாதிரி இப்போ வந்திருக்காரு. இதுவரைக்கும் இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் சுமூகமாக இருந்திருக்கும். இருந்தாலும் மகர ராசிக்கு இரண்டாவது கும்பராசியில் இருக்கின்ற சனி பகவான் மகர ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடத்தை பார்க்கல என்ன ஆகும்? சாப்பாடு கஷ்டம், டயத்துக்கு சாப்பிட முடியாது. வண்டி வாங்கணும், பெட்ரோல் வாங்கணும்னா பெட்ரோல் வாங்க காசு இருக்காது. வண்டியில் போகும்போது பஞ்சர் ஆயிரும். வீட்டில் சாப்பிட்ற டயத்தில் மனைவிக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். சாப்பிடாம கோச்சிட்டு வந்துடுவீங்க. இப்படிலாம் நடக்கும். காசு இருந்தாலும் டயத்துக்கு சாப்பிட முடியாது. பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரங்க டயத்துக்கு சாப்பிட்ருவான். கையில் காசு இருந்து உங்களால் சாப்பிட முடியாது. ஏன்னா மகர ராசிக்கு மேசராசி நாலாம் ராசியாக வந்து சனி பார்க்குறனால செவ்வாய் வீடு, ஃபைட்டர்ஸ் செவ்வாயும் சனியும். அங்கே சனி வேறு நீச்சமாயிறாரு. தனது நீச்ச வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவார். அதனால தான் அப்படி பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் ரிஷப ராசியிலேருந்து குரு உங்கள் மகர ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஆக மகர ராசிக்கு 11ஆம் இடத்தை அதே செவ்வாய் வீட்டை பார்க்கறதுனால எல்லாமே தாமதமாக நடக்கும். நினைக்கிறப்ப நடக்காது இந்த ஒரு ஆண்டு காலம். அதே சமயம் மகராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் சனியும் பார்க்கிறார், சனீஸ்வர பகவான் பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? கும்பராசியில் இருந்து 10வது பார்வையாக விருட்ச ராசியை பார்க்கிறார். 11வது ராசியை பார்க்கிறதுனால் குடும்பத்தில் உடன்பிறப்புகளால் மன கஷ்டங்கள், குடும்ப கஷ்டங்கள், சொத்து பிரச்சனைகள் இவைகளாக ஏற்படும். மன கஷ்டம், பண கஷ்டம், குடும்ப கஷ்டம் ஏற்படும். அண்ணன் தம்பிகளால் மன கஷ்டங்கள் ஏற்படும். குருப்பாய் இருப்பதால் ஏற்பட்டு விலகும். அதே சமயம் மகரத்தில் கும்பத்தில் இருந்து சிம்மராசியை ஏழாம் முறையாக பார்க்கிறார். அந்த ராசி மகர ராசிக்கு எட்டாவது ராசி.
அதிர்ஷ்ட ராசியாக இருந்தாலும் அதிர்ஷ்டத்துக்கு தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் எட்டாம் ஆயுள் ஸ்தானம் என்பதால் உடல்நிலையில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். குரு பார்வை இருப்பதால் கொஞ்சம் மருத்துவ செலவு, நோய் நொடிகள் கட்டுக்கடங்கி இருக்கும். மகர ராசியை பொறுத்தவரை குரு பகவான் இப்போது உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார். கவலை வேண்டாம். மகர ராசியை பொறுத்தவரை தொழில் மந்தமாகத்தான் இருக்கும். ஏனால் காலபுருஷனுக்கு 10வது ராசியில் மகர ராசி, மகர ராசிக்கு இரண்டாவது ராசியில் சனி பகவான் வந்திருப்பதால் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. கேட்டாலும் பணம் கிடைக்காது, வேலை பார்த்தா பணம் கிடைக்காது. இப்படித்தான் நிலவரம். ஆனால் குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார். இதற்கு தொழில் ரீதியாக நீங்கள் என்ன செய்யணும்னா, தொழில் கிடைக்கணும், வருமானம் கிடைக்கணும்னா மகர ராசி 10 அங்கே செவ்வாய் உச்சமாகிறார். ஆகையால் சிவன் கோயிலில் உள்ள முருகனுக்கு நீங்கள் விளக்கு போட்டு வர்றதுனால சிறப்படைவீங்க. குரு பகவான் ஏழாம் பார்வை விருச்சிக ராசியை பார்க்கிறார். விருச்சிக ராசி செவ்வாய், அது முருகனுக்குரிய ராசி அல்ல, அம்பாளுக்குரிய ராசி. ஆக அம்பாள் கோயிலில் உள்ள முருகனுக்கும் நீங்கள் நெய் தீபம் போடுறதுனால உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள், தன கஷ்டங்கள் விலகும். அதே சமயத்தில் குரு பகவானுடைய ஏழாம் பார்வை விருச்சிக ராசியை பார்ப்பதால் உங்கள் குடும்பத்தில் லாபகரமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப நிகழ்ச்சி எப்படி நடைபெறும்னா, காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கவலை வேண்டாம். வாழ்த்துக்கள். வாழ்க. வணக்கம்.